டுபோய்ஸ் உடனடியாக டியாகோ அல்வாரஸை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார். அவர் ஒரு கலை ஆர்வலர் போல் காட்டிக்கொண்டாலும் உண்மையில் அவர் ஒரு சர்வதேச கலைப்பொருட்கள் கடத்தல்காரன் என்பது தெரியவந்தது. பிரெஞ்சு காவல்துறையினர் உடனடியாக டியாகோ அல்வாரஸை தேடத் தொடங்கினர். சில நாட்களுக்குப் பிறகு அவர்கள் டியாகோவை பாரிஸின் புறநகர் பகுதியில் ஒரு ரகசிய பங்களாவில் கண்டுபிடித்தனர். அங்கு லா ஜோகொண்டா ஓவியம் பத்திரமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்தது. டியாகோ கைது செய்யப்பட்டான். விசாரணையில் அவன் லா ஜோகொண்டாவின் மீது இருந்த தீராத காதலால் அதை திருடியதாகவும், அதை தனது சொந்த சேகரிப்பில் வைத்துக் கொள்ள விரும்பியதாகவும் கூறினான். திருட்டுக்குப் பிறகு அந்த இறகை வேண்டுமென்றே விட்டுச் சென்றதும் தெரியவந்தது. ஒருவேளை காவல்துறையினரை குழப்புவதற்காக இருக்கலாம். லா ஜோகொண்டா பத்திரமாக லுவர் அருங்காட்சியகத்திற்கு திரும்பியது. பாரிஸ் நகரமே நிம்மதி பெருமூச்சு விட்டது. இன்ஸ்பெக்டர் டுபோய்ஸின் திறமையான துப்பறியும் திறனால் ஒரு உலகப் புகழ் பெற்ற கலைப்பொருள் மீட்கப்பட்டது. அந்த விசித்திரமான இறகுதான் இந்த சிக்கலான வழக்கை முடிவுக்குக் கொண்டு வந்தது.